நம்மளோட சேனலில் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் சென்னை ஒன் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக 1 ருப்பியில் சென்னை எம்ஜிஆர் சென்டர்லேருந்து ஏர்போர்ட் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு மெயின் மத்திய ரயில் நிலையமும் இருக்குது, சென்னை Suburban ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. எப்படி நீங்கள் வந்தாலும் சரி, சென்னை ஒன் ஆப் நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், iOS ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மெயினாக ஃபஸ்ட்டு Chennai One app download பண்ணணும். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு தான் இந்த சென்னை ஒன் ஆப்பை நான் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். சென்னை ஒன் ஆப்பில் உங்களுக்கு ஆட்டோ ஆகட்டும், பஸ்ஸஸ் ஆகட்டும், Metro ஆகட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் போகிறதுக்கு ஃபஸ்ட் ரைட் நீங்கள் போகும்போது ஜஸ்ட் 1 ருப்பியில் ட்ராவல் பண்ணலாம். இப்போ நம்ம சென்னை ஒன் ஆப்பு ஆன் பண்ணலாங்க. Turn your GPS. இது ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். BHIM app ஆகட்டும், நாவி ஆப், இது ரெண்டுத்தில் எது இன்ஸ்டால் பண்ணாலும் உங்களுக்கு ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். நான் அப்படி அந்த ஆஃபரில் புக் பண்ணிட்டு தாங்க இந்த சென்னை சென்ட்ரல்லேருந்து டுவர்ட்ஸ் ஏர்போர்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறேன். வாங்க. 35 மினிட்ஸில் சென்ட்ரல் மெட்ரோலேருந்து இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
5:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி 6:10க்கு ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். சென்னை ஒன் ஆப் மூலமாக ஜஸ்ட் 1 ருப்பியில் சூப்பர் ட்ராவலாக இருந்தது.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள்.